ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான நாள் இது என்று சொல்ல வேண்டும். எந்த பெரியவரை பற்றி நான் பல ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கின்றேனோ அந்த மகா பெரியவரோடு இரத்தமும் சதையுமாக பக்கத்திலேயே இருந்து அவர் விடுகின்ற மூச்சுக்காற்றை தான் வாங்கி அவருடைய திருவடிகளுக்கு அன்றாடம் பூ போட்டு அவர் செய்கின்ற பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் மிக மிக நெருக்கமாக அருகிலே இருந்து பார்த்து அவருடைய வழி காட்டுதலில் தன்னுடைய ஒவ்வொரு நாளையும் அர்ப்பணித்த ஒரு மகா பெரியவர் அருகிலே நான் இன்றைக்கு அமர்ந்து இன்றைக்கு பேச எனக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பது உண்மையிலேயே பெரிய பாக்கியம். இந்த ஒரு பாக்கியத்திற்கு காரணம் திருமதி ரேவதி குமார். அதனால முதல்ல அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை இந்த மேடையிலே பிரத்யேகமாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ரேவதி குமார் இந்த சென்னையிலே இங்க மேற்கு மாம்பலத்தில் தான் வசிக்கக்கூடிய ஒரு பெண்மணி. மகாபெரியவர் பால் மிக ஆழ்ந்த ஈடுபாடும் பக்தியும் கொண்ட ஆயிரக்கணக்கான பேரில் அவரும் ஒருவர். அவருடைய வாழ்க்கையிலேயும் மகாபெரியவர் நிறைய அனுகிரகங்களை செய்திருக்கிறார், நிறைய சம்பவங்கள். நான் பொதிகை தொலைக்காட்சியிலே காஞ்சியின் கருணைக்கடல் என்கின்ற தலைப்பிலே பேசும் பொழுது ரேவதி குமார் தானாக வந்து முன் வந்து என்னை தொடர்பு கொண்டு தங்கள் குடும்பத்தில் நேரிட்ட அனுபவங்களை எல்லாம் என்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மாமி மூலமாகத்தான் வேதபுரி மாமா இந்த சென்னையிலே இருக்கின்ற விஷயமும் அவரை முதன் முதலாக பார்க்கின்ற ஒரு பாக்கியமும் எனக்கு அவர் மூலமாகத்தான் கிடைத்தது. அடுத்தது மாமி வந்து ஒரு பெரிய காரியம் ஒன்று பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, மாமாவோட அனுபவங்களை எல்லாம் அவர் வாயால் சொல்ல கேட்டு புத்தகமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். தாயுமான மகான் என்று அந்த புத்தகத்தினுடைய பெயர். அந்த புத்தகம் நிறைய அது பாட்டும் விற்றுக்கொண்டே இருக்கிறது. மிக பிரத்யேகமான அனுபவம். மாமா பக்கத்துல இருந்து கேட்டு சொல்ல சொல்ல ரொம்ப பொறுமையா மாமா சொல்றது எல்லாம் உள்வாங்கி கொண்டு பிறகு ரொம்ப அற்புதமா அந்த புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றவர்கள் அந்த புத்தகத்தை வாங்கணும்னு ஆசைப்பட்டா மாமியை தொடர்பு கொண்டால் அந்த புத்தகம் உங்க இல்லம் தேடி வரும். அடுத்தது இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த புத்தகத்தின் மூலமாக வருகின்ற வருவாயை அவர்கள் சத்காரியத்திற்கு மட்டும்தான் செலவழிக்கிறார்கள். குறிப்பா கோமடத்துக்கும் மற்றும் உள்ள இறை நிகழ்வுகளுக்கும் எங்கெல்லாம் போய் உதவி செய்ய முடியுமோ, ஏன்னா பெரியவாளோட விருப்பம் என்னவோ, என்னெல்லாம் செய்யணும், சத்காரியம் பரோபகாரம் எப்படி இருக்கணும்னு பெரியவா சொல்லியிருக்காளோ அதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு அந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியே வேதபுரி மாமாவுக்கு இன்னொரு பெண்ணாக தன்னை ஆக்கி கொண்டு மாமாவை வந்து எந்த அளவிற்கு போஷிக்க முடியுமோ அந்த அளவுக்கு போஷித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில மாமா இங்க இருக்கிறதுக்கு காரணம் ரேவதி குமார் தான். இன்றைக்கு மகாபெரியவாளை ஸ்தூலமாகவும் சூட்சமமா பார்க்குறோம். அவருக்கு பக்கத்துல ஸ்தூலமா இன்னைக்கு நாம் வந்து வேதபுரி மாமாவை பார்க்குறோம். மாமா பேசும்பொழுது நிறைய கருத்துக்கள் அவருக்குள்ள வண்டி வண்டியா இருக்கு. முதுமை காரணமாக வரிசைப்படுத்தி சொல்லும் பொழுது கொஞ்சம் தடுமாறுறாரே தவிர, அவரை சொன்ன மாதிரி பாலு சொன்னார் போல மாமாவனுடைய அனுபவங்களை சொல்ல சொன்னால் நாம் அப்படியே கேட்டுட்டே இருக்கலாம். அந்த அனுபவம்லாம் என்னென்னா, இப்போ நான்லாம் கூட ரொம்ப நகாசு வேலை பண்ணி ஜோடனையெல்லாம் பண்ணி உங்களுக்கு கொடுப்பேன். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷு, இந்த செடியிலேருந்து பறிச்சுன்னு வந்த காய் இருக்கு இல்லையா, அதை அப்படியே கண்ணெதுக்க சமைக்கிற மாதிரி மாமாவோட வார்த்தைகள் வந்து அப்படியே இங்கேருந்து வருது, இங்கேருந்து வந்து அப்படியே சொல்றது. அவர் அவருடைய உரையின் முன்னால் என்னுடைய உரை ஒன்றுமே கிடையாது. அதை முதல்ல ஒத்துக்கணும். அடுத்தது அந்த பக்கம் பெரியவா, இந்த பக்கம் அவருக்கு சேவை செய்தவர், இங்கே நானும் உட்காந்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு கரவு கனவு போல் இருக்கிறது. இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ புண்ணியம் பண்ணதா நான் நினைக்கல. அதுவும் இப்போ மழை இல்லாத இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு வாழ்க்கை முறை போய்கொண்டிருக்கின்ற விதங்களை எல்லாம் யோசித்து பார்த்தால் நாம் யாருமே நம்மை ஒரு புண்ணியர்களாக கருத முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் அப்படியெல்லாம் நினைக்க தேவையில்லை. நாங்கள்லாம் எதற்கு இந்த மண்ணில் பிறந்தோம், எதற்கு வழிகாட்டினோம், இங்கே நீங்கள் இந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது, உங்களை எல்லாம் மீட்டெடுப்பதற்கு தான் என்பது போல் இன்றைக்கு பெரியவர் இங்கே ஸ்தூலமாக சூட்சமமாக எல்லாம் எழுந்தருளி நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். இதில் வேதபுரி மாமா அவனுடைய சிறப்பை நான் இந்த அரங்கத்திலேயே இதற்கு முன்பு பல நிகழ்ச்சிகளில் பேசியிருந்தாலும் இந்த நிகழ்ச்சியிலேயும் நான் சுருக்கமாக சில விஷயங்களை எல்லாம் உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஸோ மாமா சொன்னது போல மாமா வந்து மடத்திற்கு கிடைக்க காரணம் கோகிலா பாட்டி, பணக்கார பாட்டி அவரோட பாஷையில் சொல்ல போனால். தன்னுடைய ஊருக்கு பெரியவர் வந்து தங்கி இருக்கும் பொழுது ஊரில் இருக்கக்கூடியவா அத்தனை பேரும் பெரியவளை போய் தரிசனம் பண்ணி, பெரியவாளை தரிசனம் பண்ண போவது சும்மா போகக்கூடாது, அதனால பூ பழம் என்று ஏதாவது வாங்கி கொண்டு போவது அப்படின்ற ஒரு நியமம் இருக்கும் பொழுது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் மாமா. அந்த வயசுல மாமாவை வந்து தினசரி பூவை பறித்து கொண்டு போய் பெரியவாளுக்கு கொடு அப்படின்னு அந்த பாட்டி தாம் பண்ணாம மாமாவை பண்ண வச்சதுல தான் இருக்கு விதியோட வேலை.
இந்த பிள்ளையும் அந்த வயசுல நான் போய் அவரெல்லாம் பார்த்துட்டாங்க எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெருவில் கிட்டிப்புல் விளையாட போகாமல், கோலிகுண்டு விளையாட போகாமல், அந்த பாட்டி சொன்னதை சிரமேற்கொண்டு தினந்தோறும் பூக்களை பறித்து எடுத்துக்கொண்டு போய் பெரியவாட்ட கொடுக்கறதும் பெரியவா அதை நோட்டீஸ் பண்ணதும் தான் சாதாரணம் கிடையாது. இது இந்த வயசுல ஒரு குழந்தை அன்றலர்ந்த மலர்களை அப்படியே பறித்து எடுத்துன்னு வந்து கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை தானாக செய்கிறதா, இல்லை யாராவது அந்த குழந்தைக்கு பின்னால் இருந்து பயிற்சி கொடுக்குறார்களா அப்படின்னு பெரியவா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு வேதபுரி மாமாவை கூப்பிட்டு, நீயா செய்கிறியா இல்லை யாராவது சொல்லி கொடுத்தா அப்படின்னும் பொழுது இந்த பரீட்சை, இது ஒரு பரீட்சை. ஏன்னா தனக்கு ஒரு கிரெடிட் இல்லை இல்லை நான் தான் எடுத்துன்னு வந்தேன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு தாண்டி போயிடலாம். நான் மாமா எப்பவுமே இங்கேருந்து பேசுகிறவர், அதனால அவர் என்ன பண்ணார், இல்லை இல்லை கோகிலா பாட்டி சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பாட்டியை அந்த இடத்துல அவர் காட்டி கொடுத்தார். இந்த காட்டி கொடுத்தல் இருக்கே, இது இறைவனை காட்டி கொடுப்பதற்கு சமம். காட்டி கொடுக்கறதுனா ரொம்ப பேர் தப்பா புரிஞ்சுன்னு இருக்கோம். ஆனா இந்த காட்டி கொடுத்தல் இருக்கே, இது பாட்டிக்கு பெரியவரை காட்டி கொடுக்கறது இருக்கு இல்லையா, பெரியவருக்குள்ள ஒரு சந்தோஷம். ஒரு பாட்டி இந்த வயதில் ஒரு சிறு பிள்ளையை ரொம்ப அழகாக வழி நடத்துகிறாள். அதுக்கு பின்னால நிச்சயமா காரணம் இருக்கும். பெரியவர் வந்து திரிகால ஞானி, நேற்று இன்று நாளைகளை கடந்தவர். ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தில் அவர்களுடைய உள்ள கிடக்கை என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடிந்தவர். ரொம்ப பிரயத்தனப்பட்டா அவர் கூடு விட்டு கூடு பாய கூட முடிந்தவர். ஆனால் தன்னுடைய தபோ பயன்களை எல்லாம் இந்த மாதிரி காரியங்கள்ல அவர் செலவிடலை. ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் முன்னால ஒருத்தர் பிரமாதமாக தண்ணியிலேயே நடந்து வந்தார். ஜலத்து மேலே நடந்து வந்துட்டு பரமஹம்சர்கிட்ட சொன்னார், நான் ஜலத்து மேலே கீழே உள்ள மூழ்கிடாமல் நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பரமஹம்சர் கேட்டாராம், இதுக்கு நீ எவ்வளோ ரொம்ப பிரயத்தனப்பட்டிருக்கணுமே அப்படின்னு. ஆமாமா, பன்னெண்டு வருஷம் பிரயத்தனப்பட்டேன் அப்படின்னாராம். அவர் சொன்னார், பன்னெண்டு பைசா இருந்தால் போட்டில் வந்துடலாம், இதுக்கு போய் இவ்வளோ பெரிய பிரயத்தனமா? அதாவது இவைகள் எந்த அளவிற்கு அற்பம், இந்த மாதிரியான சாதகங்கள் இருக்கிறதே அவைகள் எந்த அளவிற்கு அற்பம் என்பதை நம்முடைய மகான்கள் நிறைய நமக்கெல்லாம் சொல்லிட்டு போயிட்டா. அதனால பெரியவாளுக்கு அதெல்லாம் செய்ய தெரிந்திருந்தாலும் முடிந்திருந்தாலும் பெரியவா அதையெல்லாம் செஞ்சதில்லை. ஆனால் தன் எதிரில் வருகின்ற ஒரு பக்தனுடைய மனம் இருக்கிறதே, அதை வந்து அவரால் அழகாக படிக்க முடியும். படித்து அதுக்குள்ள என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அனுகிரகம் பண்றதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த வகையில் பெரியவரை பார்த்து, நம்ம வேதபுரி மாமாவை பார்த்து உன் பேர் என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு, வேதபுரிங்கிற பேரே ரொம்ப வித்தியாசமான பேர். ஏன்னா ரமேஷும் சுரேஷும் தெரிகிற இந்த உலகத்தில் யாராவது வேதபுரின்னு பேர் வைப்பாளா? யோசிச்சு பாருங்க. அப்போ அவளோட தந்தையார் எந்த அளவிற்கு வேதத்தின் மேல் வந்து பற்றுதல் இருந்தால் சொல்லும் பொழுதெல்லாம் வேதம் ஞாபகத்திற்கு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல அவர் வைத்த பெயர் அவருக்கு அதுவே ரொம்ப பிடிச்சு போயிடுது.
அதனால அவர் என்ன பண்ணார், என் கூட வந்துடுறியா அப்படின்னு கேட்கவும் இவரும் தலையாட்டிட்டார். இதே கேள்வியைத்தான் மகா பெரியவரிடம் அவருடைய குரு இருக்காரே அவர் கேட்டார், சொல்லிட்டு வந்தியா சொல்லாம வந்தியா அப்படின்னு கேட்டார். சொல்லாம தான் வந்தேன்னு சொன்னா அதுதான் அவளுக்கான சிக்னல். சொல்லிட்டு வந்தா பற்று இருக்கு, சொல்லாம வந்தேன் என்று சொல்லும் பொழுது விதி இயக்குகிறது. தனக்கு நேரிட்ட அந்த அனுபவத்தை வேதபுரி மாமா கிட்டையும் மகாபெரியவர் வைத்து அவரை தன்னோடு சேர்த்து கொண்டார். அவர் சேர்த்துட்டார். ஆனால் அப்போ மடத்தில் இருந்தவா அவ்வளோ சுலபத்தில் சேர்த்துக்கல. அதுக்கு பின்னாடி ரொம்ப ரசமான ஒரு விஷயம் இருக்கு. பெரியவர் அங்கிருந்து கேம்ப் கிளம்பி போகும் பொழுது கையில் ஒரு துணி மூட்டையை எடுத்துட்டு இவர் பின்னாடி போ, ஏதாவது ஒரு வண்டியில் ஏறிண்டு வான்னா யாரும் சேர்த்துக்க மாட்டேங்கிறா. மண் சாலையில் வண்டி போகிறது, அந்த ஊரை விட்டு விலகி போகிறது, மூச்சு இழைக்க ஒவ்வொரு வண்டியாக வராட, இங்கே இடம் இல்லை போ போ போ, இங்கே இடம் இல்லை போ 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 அப்படின்னு ஒவ்வொருத்தராக சொல்ல, என்னது என்ன வான்னு கூட்டின்னு போகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தரும் ஏற்றிக்க மாட்டேங்கிறா, நான் நின்றுட்டு இருக்கேன் பொழுது பெரியவர் வந்து என்ன வரலையா அப்படிங்கும்போது யாரும் ஏற்றிக்க மாட்டேங்கிறா பெரியவா அப்படின்னு சொல்லி, அதற்கு பிறகு அவர் வந்து நான் சொன்னேன்னு சொல்லி அவளை ஏற்றுக்க சொல் அப்படின்னு சொல்லி, அதற்கு பிறகு அதாவது எந்த ஒரு விஷயமும் யாருக்கும் அத்தனை சுலபத்தில் கிடைத்து விடுவதில்லை. அதில் வந்து சில சின்ன விஷயங்கள் கூட நம்மளை தேங்க வச்சிடும், தள்ளி விட்டுடும். அவர் வந்து அப்படியெல்லாம் ஆயிடாமல் அன்னைக்கு ஆரம்பித்தார், அவருக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தார், தன் அருகில் வைத்துக் கொள்ள தொடங்கினார். அதற்கு பிறகு அவர் வந்து கைவிடவே இல்லை கடைசி வரையிலும். பெரியவருக்கு என்ன அப்படின்னு சொன்னால், தன்னை சுற்றி இருக்கின்ற தனக்காகவும் இந்த மடத்திற்காகவும் பாடுபடுகின்ற தன்னுடைய சிஷ்ய பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலையும் சியாமமாக இருக்கணும். இந்த மடத்துக்கு வந்து இந்த ஆண்டி பின்னால் சுற்றினதுனால ஒரு குடும்பம் இல்லாமல் போய், ஒரு பிள்ளை குட்டிகள் இல்லாமல் போய் இவர்கள் கஷ்டப்பட்டார்கள் என்று இந்த உலகம் சொல்லிவிடக்கூடாது. அதே சமயம் தனக்கு வந்து சந்நியாசம் ஒரு கட்டாயம், அது வந்து ஒரு சமூக தேவை. ஆனால் மதத்தில் கிரகஸ்தாசிரமம் தான் ரொம்ப வசந்தது. இந்த அவையிலேயே நான் பேசியிருக்கேன். அகஸ்தியர்லேருந்து வசிஷ்டர்லேருந்து கிரகஸ்தாசிரமத்துக்கு தங்களை ஆளாக்கி கொண்டு நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை பெற்று, ஏன்னா அப்போ தான் பித்ருக்கள் இருக்கா இல்லையா, அவா வந்து போய் சேருவா. ஏன்னா பித்ருக்கள் இல்லாமல் நாம் இல்லை. நான் இங்கே இருக்கேன்னு சொன்னால் எனக்கு பின்னாடி ஒரு நூறு பித்ருக்கள் இருக்கா, வரிசை இருக்கு. அவர்கள் இல்லாமல் நான் வரல, ஒவ்வொருத்தருக்கு பின்னாலேயும். அப்போ அவர்களெல்லாம் கடை தேறணும் அப்படின்னு சொன்னால் சந்ததி விருத்தி அப்படிங்கிறது ஒன்று ரொம்ப முக்கியம். அதனால் தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த மடத்துக்கு வந்துட்ட காரணத்தினாலேயே இவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த பித்ருக்கள் எல்லாம் சிரமப்பட்டா என்னத்துக்கு ஆறுது அப்படிங்கிறதுனால அவர் கண்ணும் கருத்துமாக ஒவ்வொருத்தருக்கும் எந்த நேரத்தில் எவருக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வித்து, அதான் சொன்னார், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு இவர் சொன்னப்போ கூட விடாமல் இவருக்கு திருமணத்தை செய்துவித்து பிள்ளை பேற்றை தந்து, பிள்ளை பேற்றை தந்தது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளுக்கும் நல்ல மாப்பிள்ளை பார்த்து அந்த அந்த மாப்பிள்ளை பார்க்குற விஷயம் வந்து பகவான் ரமணரோட சம்பந்தம் வரைக்கும் போகிறது. பகவான் ரமணர்கிட்ட சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் மாப்பிள்ளையா வர்றார். அவர்கிட்ட யார் பொண்ணு அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி பெரியவர்கிட்ட இருக்கிறவரோட பொண்ணு அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் ஜாதகம் கதகம் ஒன்றும் பார்க்க தேவையே இல்லை. அங்கே அவர் பக்கத்தில் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னாலே அது ரொம்ப வசந்த ஜாதகமாக தான் இருக்கணும். அப்புறம் அதில் என்ன கட்டங்களை பார்த்து கொண்டு. அதனால இப்படி பெரியவர் வந்து ரொம்ப மாமா பக்கத்தில் மாமாவை ஆதரித்து அவர் எல்லாரையும் உலகத்தை லோகத்தையே சாதிச்சா தன் பக்கத்தில் இருக்கிற விட்டுருவாரா? ஆனாலும் ரொம்ப கண்டிப்பாக இந்த பாரா விஷயம் சொன்னார் பாருங்க, ரொம்ப கண்டிப்பாக கடமையிலிருந்து தவறக்கூடாது. இவர்களும் தவறினதே கிடையாது. மாமா கிட்ட ரொம்ப வேடிக்கையாக ஒரு விஷயம் உண்டு. இந்த உலகத்தில் பாபம் செய்யாத வாழையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் பேசுகிறார். மாமா அதை கேட்டுன்னு இருக்கார். அப்போ ரொம்ப சின்ன வயசு, ப பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் நான், ஒரு யூகம். உடனே இவர் ராத்திரி பெரியவர்கிட்ட பேசும்பொழுது, இன்னைக்கு நீங்கள் பேசும்பொழுது ஒரு கருத்து சொன்னேள், இந்த உலகத்தில் பாவம் செய்யாத வாழே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இருக்கேளே பெரியவா அப்படின்னு உடனே, அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிறார். உங்களோட இருக்கிற நாங்கள்லாமும் எந்த பாவமும் செய்யலையே, நீங்கள் எங்களை செய்ய விடுறதில்லையே, எங்களை கைங்கரியம்னா பண்ண விட்டுன்னு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது பெரியவர் வேடிக்கையாக சொல்கிறார், நீ பாவம் செய்யறியா இல்லையாங்கிறத இன்னைக்கு ராத்திரி டொப்பு டொப்புன்னு தட்டும்போது சொல்கிறேன். என்ன அர்த்தம்? கொசு கடிக்கும்போது நம்மள அறியாமல் கையால் டொப்புன்னு தட்டி கொன்னுடுறோம் இல்லையா? அந்த விஷயத்தை சொல்லி தெரிந்தும் தெரியாமலும் நாம் வந்து நம்ம மனசறிஞ்சு செய்யாமல் இருக்கலாமே தவிர, நாம் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப அதிதூய ஈ எறும்புக்கு கூட துன்பம் தராத ஒரு வாழ்க்கையை வாழ்வது அப்படிங்கிறது வந்து அசாதாரணம். ஒரு மானிட பிறப்பு, இந்த மண்ணில் பிறந்து விட்டவர்கள் வந்து ஒரு சிறு பாவங்கள் கூட செய்யாமல் வாழ முடியாது. அதனால தான் நமக்கு நிறைய வழிமுறைகள். நமக்கு எதுக்கு மாமாங்கத்தை வச்சா, எதுக்கு ஐப்பசி துலா ஸ்நானத்தை வச்சா, எதுக்கு காசியில் போய் வந்து கங்கையில் மூழ்கணும் அப்படின்னு சொன்னா, எதுக்கு பிறந்த நாள் வந்தது அப்படின்னு சொன்னாக்கா நாலு பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா, எதுக்கு அறுபதாவது வயசுல வந்து சாந்தி ஹோமம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்படி நம்மை தொட்டு நாம் செய்து கொள்ளுவதற்கு இத்தனை விஷயங்களை பெரியவர்கள் ஏன் சொன்னார்கள் என்று சொன்னால், நீ தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த விஷயங்கள் அமைந்துவிடும். உன்னோட கணக்கு டேலி ஆயிடும். அதுக்காகத்தான் நாம் வந்து கடைசி வரல அனுபவித்து தீர்க்க வேண்டியது வந்து சஞ்சிதத்தை தான். பிராரப்தத்தை இந்த மண்ணில் நாம் கழிச்சுட்டே போயிடலாம். நமக்கு வந்து எப்படி கழிக்கணும், எந்த மாதிரி செய்யணும் அப்படின்றத சொல்றதுக்கு தான் பெரியவா போன்ற ஞானிகள் எல்லாம் இருந்தார்கள். ஆகையினால மகா பெரியவரோட இப்படி வேதபுரி மாமாவுக்கு நல்ல அனுபவங்கள். அதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, பெரியவா வந்து வேதபுரி மாமாவை கூப்பிடுற அந்த விதம், வேதபுரி அப்படின்னு அவர் கூப்பிடுறது, தோ வந்துட்டேன் அப்படின்னு அவர் ஓடுறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்காம போயிட்டோம். இப்போ இருந்ததுன்னா அதெல்லாம் பண்ணி வைக்கலாம். இந்த இடத்துல போட்டு காட்டினா அவ்வளோ நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. அதாவது எல்லா விஷயத்துலையும் வேதபுரி வேதபுரி தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களை எல்லாம் அழைச்சி அவளுக்கு ஆளுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருத்தருக்கும் நிறைய இந்த இடத்துல வேதபுரி மாமாவை பேசும்பொழுது அவரை சுற்றி இருக்கக்கூடிய படையை நம்ம விட்டுறக்கூடாது. பாலு சொன்னது போல ஸ்ரீகண்டன், பாலு, சந்திரன், இன்னும் எனக்கு நிறைய பேர் தெரியல, ஆனால் நிறைய தங்களுடைய வாழ்க்கையை பெரியவருக்காகவும் மடத்திற்காகவும் சமூகத்திற்காகவும், நம்ம கருப்பு ராமமூர்த்தி, சகப்பு ராமமூர்த்தி நிறைய சொல்றாரு பாருங்க.
சந்திரன், கருப்பு ராமமூர்த்தி, வெள்ளை ராமமூர்த்தி,
இந்த மாதிரி சந்திரமௌலி, ஆமாம், ஏகாம்பரம், வரிசை வரிசையாக வருது.
சந்திரமூர்த்தி, ஏகாம்பரம்,
ஏன்னா அவளெல்லாம் இன்னைக்கு நினைப்போம். சுந்தரேசன், குமரேசன், பானாம்பட்டு கண்ணன், பானாம்பட்டு கண்ணன் கேள்வி ரொம்ப கேள்விப்பட்ட பெயர்.
குமரேசன், குமரேசன்.
இவர்களெல்லாம் இப்போ நம்மளாம் இன்னைக்கு படித்து முடித்த உடனே பெருசாக கம்பெனிக்கு வேலைக்கு போகணும், அதுவும் அமெரிக்காவுக்கு போய் டாலரில் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இவர்களும் தவத்தில் ஈடுபட்டு தன்னை ஒரு பெரிய உயர்ந்த சன்னியாசியெல்லாம் ஆக்கிக்கலாம். ஆனால் தன்னை சன்னியாசி ஆக்கிக்கொள்ள விட விட ஒரு சன்னியாசிக்கு துணையாக இருப்பதற்கு உதவி செய்யறதுங்கிறது பெரிய விஷயம். அதற்கு தன்னை வந்து கொடுப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, தொண்டில் மேலான தொண்டு, மிகப்பெரிய தொண்டு. தொண்டு அது மகாபெரிய பெரியவர் வந்து உலகத்திற்கு தொண்டு செய்தார், அவருக்கு இவர் தொண்டு செய்யறது அப்படிங்கிறது எப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயம். இதுக்கு பின்பு சொல்லணும்னா நான் வேதபுரி மாமாவை நால்வர் பெருமக்களில் ஒருவரான சுந்தரரோடு பொருத்தி பார்க்கிறேன். ஏன்னா தேவலோகத்துல சுந்தரர் தான் இங்க எப்படி மாமா வந்து பெரியவருக்கு உபகாரமா இருந்தாரோ அந்த மாதிரி சிவபெருமான் பக்கத்துல விபூதி குண்டிகையை ஏந்தி கொண்டு நின்று கொண்டிருப்பவர். அங்கேயும் ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துல பூ பறிக்க போகும்பொழுது அங்க ஒரு தேவ மங்கை, அந்த மங்கையை பார்த்துட்டு ஆஹா நீ எத்தனை அழகு அப்படின்னு மயங்கிட்டார். அந்த மயக்கத்திலே இருக்கார். பெருமா சிவபெருமானுக்கு தெரிய வருது, இங்கே மயக்கமா, இங்கேயும் பூலோகம் மாதிரி மயக்கமா, மாயா இங்கேயும் உள்ள நுழைஞ்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு சுந்தரனை கூப்பிட்டு, என்ன அழகுல மயங்கிட்ட போல் இருக்கு அப்படின்னு கேட்கும். ஆமா, என்னையும் அறியாமல் அந்த பெண்ணின் அழகில் மயங்கி விட்டேன், அந்த தோட்டத்தினுடைய மலர்களில் அழங்கி மயங்கி விட்டேன், மயங்கிறதுங்கிறது தப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது மானுஷ பாவனை அப்படிங்கிறார். மானுஷ பாவனைனா அப்படின்னும் போது அப்ப நீ பூலோகத்துக்கு போனாதான் தெரியும் அப்படின்னார். பேக் பண்ணிட்டார், போ பூலோகத்துக்கு போ, அங்கே பிறந்து ஒரு மனிதனாக வளர்ந்து மானுட மாயா இருக்கு இல்லையா, அதை பூரா தெரிந்து கொள், உனக்கு நான் ஒரு வரம் தரேன், நீ எப்பொழுது கைலாயம் வர வேண்டும் என்று விரும்புகிறாயோ அப்பொழுது வந்து சேரலாம். யமன் வந்து உன்னை கூட்டின்னு வரணுங்கிற அவசியம் இல்லை.
நீ என்னை நினைத்த மாத்திரத்தில் நான் வாழ்ந்தது போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்ப நினைக்கிறியோ அப்ப நீ என்னை வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்ப, திருவெண்ணை நல்லூர்ல ஒரு ராஜாவினுடைய பிள்ளையாக சுந்தரர் பிறந்து, அப்புறம் அந்த சுந்தரருடைய வாழ்க்கையில என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பெரிய புராணம் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். எதுக்கு சொல்றேன், இப்படி ஒரு மாயா, இந்த மாயாவில் ஒரு ஒரு அகப்படும் நிலையில் அங்க குருவா இருந்து சிவபெருமான் எப்படி ஆட்கொண்டார், அதுபோல இங்கே இப்பவும் மாமா வந்து பூலோகத்துல இருந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடக்கணும், அதுக்கெல்லாம் அவர் இருக்கணுங்கிற காரணத்தினால தான் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து அவரெல்லாம் விட்டு வச்சுட்டு அவர் போயிருக்கார். அவர் வந்து ஸ்தூலத்தை தான் உதிர்த்துட்டு போயிருக்கார், சூட்சமமா இங்கே தான் இருக்கார். இங்கே என்ன எப்படி நடக்கிறது எல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கார். நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய விஷயத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்கார். நம்மளுடைய ஒவ்வொரு வந்தனத்தையும் அவர் இந்த இடத்துல ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது வந்து ரொம்ப உங்க அத்தனை பேருக்குமே ரொம்ப ஒரு அற்புதமான நாள். சாது தரிசனம், சாப விமோச்சனம். இங்க ரெண்டு, ஒரு சாதுக்கு ரெண்டு சாது. அந்த ரெண்டு சாது தரிசனம் வந்து உங்களுக்கு இன்றைக்கு வாய்த்திருக்கிறது. நிச்சயமா உங்க உங்க கணக்கில், உங்க குடும்ப கணக்கில் ஏதாவது உங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் சாபங்கள் இருந்ததுன்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கெடுத்து அப்படின்னு நீங்கள் நிச்சயமா எடுத்துக்கலாம். ஏன்னா அதற்கு யாருக்கு விதி இருக்கிறதோ அவர் தான். இன்றைக்கி என்ன நாற்பது லட்சம் பேர் இன்னைக்கு இந்த சென்னை டி நகரை சுற்றி சுற்றின்னு இருக்கா. ஆனால் ஒரு அறுநூறு எழுநூறு பேருக்கு தான் போட்டிருக்கு சீட்டில். போங்கோ கிருஷ்ணகான சபாக்கு போங்கோ, உங்க உங்கள் கணக்கெல்லாம் தீர்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்திருக்கீங்க. இன்றைக்கி இதையெல்லாம் நீங்கள் இன்றைக்கு அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் மாமாவை பற்றி நிறைய சிந்தித்து பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. மாமாவுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நிச்சயமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மாமாவுக்கு இன்றைக்கி ஒரு புது அனுபவம். பெரியவா அசையாமல் சில போல உட்காந்துட்டு ஜபம் பண்ணுவார். இப்போ இவர் பக்கத்தில் இப்படி தான் உட்காந்துட்டு இருப்பார். இன்னைக்கு நிஜமாலுமே சிலையாக உட்காந்துட்டு இருக்கார். யோசிச்சு பாருங்க, அவருடைய எண்ணம் அந்த அந்த நாளுக்கு போய் தொட்டுண்டுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருவேளை பெரியவா வந்து அவருக்கு வந்து சூ சூட்சமத்திலேருந்து ஸ்தூலத்துக்கு காட்டி கொடுக்கலாம். என்ன வேதபுரி, நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னு ரொம்ப இதாக இருக்கியா அப்படின்னு கேட்கலாம். அவளுக்குள்ள பரிவர்த்தனைகள் நடந்து கொள்ளலாம். நமக்கு அதை கேட்கின்ற காது இல்லை, நமக்கு அதை பார்க்கின்ற கண்கள் இல்லை. அவளுக்கு அந்த சக்தி உண்டு. இனி அப்படியெல்லாம் நடக்கணுங்கிறதுக்காக கூட இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கலாம். ஏன்னா பெரியோர் வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய ஏராளமான அமானுஷ்ய அனுபவங்களை எல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது இது ரொம்ப சாதாரணம்.